வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். டிசம்பர் பத்தொன்பது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையம் அருகில் நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரை அவமதித்ததாக கூறி, காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு காங்கிரசின் மாநில பொதுச் செயலாளர் கே பி எஸ் எம் கனிவண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நகர தலைவர் லட்சுமணன் முன்னிலை வகித்தார். மாவட்ட தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜகுமார் கண்டன உரையாற்றினார். பாலசுப்பிரமணியன், ராதாகிருஷ்ணன், தியாககார்த்திகேயன், ரவி, சரவணன், பிரியகுமார் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் மத்திய அரசையும் உள்துறை அமைச்சரையும் கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ் உடன் செம்மங்குடி ஸ்டாலின்.
இருக்கிறாரோ அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை சுதந்திர இந்தியா தன்னுடைய அரசியலமைப்பை, அரசியலமைப்பு என்று சொன்னால் தன்னுடைய தலைவிதியை நிர்ணயிக்கிற அந்த மிகப்பெரிய வரலாற்று சட்டங்களை கொண்டு வருகிற அந்த நிகழ்ச்சிக்கு டாக்டர் அம்பேத்கரை நேரு அவர்கள் நியமித்தார். அது மட்டுமல்ல, அம்பேத்கரை தன்னுடைய மந்திரி சபையிலும் அவர் ஏற்றுக்கொண்டார். அம்பேத்கரை நான் என்றும் எப்பொழுதும் புறக்கணித்ததே இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த அரசியல் சட்டத்தின் மூலமாக பேசுகிற பொழுது அன்றைக்கு இருந்த வலதுசாரி சக்திகள் இந்த அரசியல் சட்டம் சரியானதில்லை என்று சொல்லுகிற பொழுது தலைவர் அம்பேத்கர் சொன்னார், நான் கடவுள் அல்ல, இந்த அரசியல் சட்டம் நெகிழ்வுத்தன்மையோடு தேவைக்கு ஏற்பட்ட திருத்தங்களோடு மீண்டும் மீண்டும் வரும் என்று சொன்னார். இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து திருத்தங்களுக்கு மேல் இந்திய அரசியல் சட்டம் நாம் மாற்றியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு நிபுணர் என்ற காரணத்தினாலே, மக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டவர் என்ற காரணத்தினாலே அவர் இயற்றும் போதே சொல்லிவிட்டார், இது ஒன்றும் அமெரிக்க சட்டம் மாதிரி மாற்றக்கூடியது, மாற்றாம அப்படியே இருக்குங்கிறது இல்லை. இந்திய சட்டம், இந்திய மக்களுடைய பொருளாதாரம், வாழ்வுரிமை, அவர்களுடைய மற்ற உரிமைகளை கொடுப்பதற்கு தேவைக்கு ஏற்ப போல இந்த சட்டங்களிலே திருத்தம் கொண்டு வரலாம் என்பதையும் அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். அவருடைய காலத்திலே பல திருத்தங்கள் கொண்டு வந்தார். ஆகையினாலே நாம் ஏன் அம்பேத்கரை இன்றைக்கு அவமானப்படுத்துவதோடு இன்றைக்கு இந்தியா பூரா கொதித்து இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால்